வணக்கம். குழந்தை எப்படி உருவாகிறது? இதற்கு திருமூலர் திருமந்திரத்திலே அற்புதமான ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். பாருங்க. விழுந்தது லிங்கம், விரிந்தது யோனி, ஒழிந்த முதல் ஐந்தும் ஈரைந்தோடு ஏறி பொழிந்த புனல்பூதம் போற்றும் கரணம் நொச்சி உச்சி உள்ளே ஒளிந்ததே. ஒரு தம்பதிகள் சேரும் பொழுது எப்படி அந்த லிங்கத்திலிருந்து யோனிக்குள்ளே அந்த விந்துநாதம் போய் அது குழந்தை உருவாகிறது. அது உருவாவதற்கு இறைவனுடைய பரிபூர்ண கடாட்சம். இறைவனுடைய அருள் இல்லாமல் குழந்தை பாக்கியம் கிடைக்கவே கிடைக்காது. அதனால்தான் தம்பதிகள் அந்த தாம்பத்தியம் துவங்கும் பொழுது இறைவனை மனதார வணங்கி, இறைவா எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடு என்று வேண்டிக் கொண்டு அவர்கள் அந்த தாம்பத்தியத்தை வைத்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குறிப்பாக முருகனை வேண்டிங்க, அவன்தான் குழந்தை தரும் வள்ளல். சரிங்களா? அது பாருங்க, கண்டிப்பாக நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.